ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் முன்னோர்கள் கேழ்வரகு, கம்பு, ராகி, சோளம், திணை இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவெல்லாம் சாப்பிட்டு தான் இப்போவும் நிறையா ஆரோக்கியமாக இருக்காங்க. நிறைய பேருக்கு கம்பு, வரகு, சோளம், திணை இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. அதெல்லாம் ரேராக சமைப்போம் நம்ம இப்போல்லாம். ஆனால் நம் முன்னோர்கள் அதை தான் உணவாக உட்கொண்டிருக்காங்க. ராகி மாவை வச்சு தான் நான் கேழ்வரகு அடை செய்ய போகிறேன். கேழ்வரகு ராகி ரெண்டுமே ஒன்று தான். முதல்ல தேவையான அளவுக்கு ஓட்ஸ் எடுத்து வறுத்துக்கிறேன். வறுத்தா தான் அந்த கொழகொழப்பு தன்மை இருக்காது. அதனால் கேழ்வரகு மாவு, ஓட்ஸு ரெண்டையும் வறுத்துக்கிறேன் லைட்டான தீயில் வச்சு. ஓட்ஸு ராகி மாவு ரெண்டையும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். வாரத்தில் ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லது உடம்புக்கு. கிராமங்களில் பார்த்திங்கன்னா ராகி மாவு, கம்பு மாவு இந்த மாதிரி வச்சு அடை, கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிடுவாங்க. நம்மளாம் என்ன செய்வோம், சில நாள் எப்பயாச்சும் தான் கேழ்வரகு புட்டு, கேழ்வரகு அடை, கேழ்வரகு கொழுக்கட்டை இந்த மாதிரி செய்வோம். இது கூட முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அடை தட்டுற பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். நானே கேழ்வரகு அடை செஞ்சதில்லை, இன்றைக்கி செய்யணும்னு தோணுச்சு, அதனால் செஞ்சேன். ஆடி மாதம் கூழ் செய்கிறதுக்காக ராகி மாவு வாங்கியிருந்தேன், அதில் கொஞ்சம் இருந்துச்சு. இதை வச்சு அடை செஞ்சால் என்னன்ட்டு யோசனை வந்துச்சு, அதனால் இன்றைக்கி செய்கிறேன். நான் ஒரு வாரமாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன், பிள்ளையாருக்கு சுண்டல், வடை, பாயசம், கொழுக்கட்டை, பழங்கள்லாம் வாங்கி சூப்பராக ஒரு படையல் செஞ்சு யூடியூப்பில் வீடியோ போடணுன்னு நினச்சேன். ஆனால் வந்து என்கிட்ட கையில் காசு இல்லை. இது கூட நான் வீடியோவுக்காக பேசுகிறேன்னு சில பேர் நினப்பாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உண்மை அதுதான். நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. இன்றைக்கி எதுவுமே செய்யலை, அதனால தான் நான் ராகி அடைக்கி மாறிட்டேன். இந்த நிலையும் மாறும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நல்லா இருந்தேன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்ம இப்படிலாம் பேசியிருக்க கூடாதுன்னு தோணும் சில பேர். ஆனால் நான் அந்த மாதிரி யோசனை பண்ண மாட்டேன். நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, நம்ம இந்த மாதிரியும் கஷ்டப்பட்டோன்ட்டு நம்ம பின்னாடி யோசிக்கும்போது நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நினைக்கணும். எங்கள் அம்மா சொல்கிறபடி தான் ஏறி வந்த ஏணியை உதைக்கிற பழக்கம் நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி நம்ம எப்படி இருந்தோம், எப்படி இருக்கோன்ற மாதிரியும் மறக்கக்கூடாது. இன்றைக்கி கஷ்டப்படுற நம்ம நாளைக்கு நல்லா இருப்போம், இதுதான் நம்ம மனசில் ஓடிக்கிட்டு இருக்கணும். நான் பிள்ளையார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். பிள்ளையாரப்பா, நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று, என் கையில் காசு இல்லை, நான் இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் நல்லா இருப்பேன், அதனால் அடுத்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான முறையில் படையல் போடுறேன்ட்டு நான் நினச்சிக்கிட்டேன். மனிதர்களோட கடவுள்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு நம்ம கஷ்டம் நஷ்டம் தெரியும். அதனால் பிள்ளையாரப்பா என்னை மன்னிப்பாருன்ட்டு நான் கண்டிப்பாக நம்புகிறேன்.
பிசைஞ்சு வச்ச மாவை எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு உருட்டி தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி அப்படியே அடையாக தட்டி சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு பக்கம் சிவந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி சிவந்து வந்ததும் எடுக்கணும். ஓப்பன்லேயே வேக வச்சு எடுக்கிறதால சில பேருக்கு வேகாத மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு பால் எடுத்து நல்லா அடையாக தட்டிட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி அதை மூடி போட்டு அப்படியே 2 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வேக வச்சுருங்க. மூடியை எடுத்துகிட்டு திருப்பி போட்டுட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் அருமையாக இருக்கும். நம்மளுக்கு வேகாதது மாதிரியே இருக்காது, சூப்பராக இருக்கும் சாப்பிட வெந்து. நம்ம சேனலில் புள்ளையார் சதுர்த்திக்கு அவல் கொழுக்கட்டை எப்படி செய்யணுன்ட்டு ரெசிபி போட்டிருந்தோம். அதை எத்தனை பேர் செஞ்சிங்க, எப்படி இருந்துச்சுன்ட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி கடவுள் விட்ட வழி இதுதான், கேழ்வரகு அடை தான் நம்மளுக்கு. அதனால் நான் எதுவுமே நினைக்கிறேன், இதுவாச்சும் நம்மளுக்கு அமைஞ்சுதேன்ட்டு நினச்சிக்கிட்டேன். பிள்ளையார் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல்லாம் நான் தனிப்பட்ட முறையில் பூஜை பண்ணதில்லை. எங்கள் வீட்டில் செய்கிறத நான் வீட்டில் வந்து சாப்பிடுவேன், அவ்வளோதான். நான் இப்போ தனியாக இருக்கிறதால செய்யணும்னு தோணுச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.